நீங்கள் தொடர்ந்து ஆனந்தம், அன்பு அதை ரெண்டையும் உபதேசம் பண்ணுறீங்க சார்.
நான் அப்படி ஒன்றும் உபதேசம் பண்ணலையே.
ஆனந்தம் நல்லதுன்னு நினைக்கிறீங்க.
நான் சொல்ல, நீங்க சொல்லுங்க. துன்பமா இருக்கணும்னு நினைச்சீங்களா நீங்க?
ஆனால் இப்போ இருக்கிற சூழல் எல்லாமே ரொம்ப அழுத்தமாக இருக்குது. லௌகீகமான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வருத்தத்தை நோக்கியே தள்ளக்கூடியது.
இல்லை இல்லை, நீங்கள் எந்த ஒரு காலத்தில் மனிதன் எப்படி எப்படி இருந்த பழைய காலத்தில் அதுக்கு ஒப்பிட்டு பார்த்தா இப்போ எல்லாத்துக்கும் சுகமாக இருக்குது இல்லையா?
வெறுப்பு அதிகமாக.
இல்லை இல்லை, 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது வாழ்க்கை, இப்போ எப்படி இருக்குது பார்த்தா மனிதனுக்கு எல்லாம் சுகமாக இருக்குதா இல்லையா? கற்பனை பண்ணிக்க முடியாத சௌரியங்கள் எல்லாம் வந்துடுச்சு. இதே கஷ்டம்னு என்ன பண்ணுறது? கஷ்டம் என்னத்துக்குன்னா உங்கள் மனம் எப்படி வச்சுக்கிறது, உடல் எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல. அதனால தான் yoga. இப்போ வெளியே சூழ்நிலை எல்லாமே ரொம்ப சுகமாயிடுச்சு. நீங்கள் என்ன நினச்சிக்கணுன்னா, இப்போ வீட்டில் உங்களுக்கு மறந்து போயிடுச்சு எல்லாம் மக்களுக்கு, இதுக்கு ஞாபகப்படுத்தணும். என்னென்னா, வெளிச்சம் வேணும்னா இப்படி சும்மா ஒரு சுவிட்ச் பண்ணால் வெளிச்சம் வருது. தண்ணி வேணும்னா இப்படி பண்ணால் வீட்டுக்குள்ளே தண்ணி வருது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி வேணும்னு எங்கே போகணும் தெரியுமா? ஒரு பக்கெட் தண்ணி வேணும்னு எவ்வளோ தூரம் போகணும் தெரியுமா? ஒரு ஒரு வீட்டிலேருந்து எல்லாருமே எல்லாமே சௌரியமாயிடுச்சு. ஆனால் கஷ்டம் கஷ்டம்னு அரிச்சுக்கிறாங்க. என்னத்துக்குன்னா அவர் மனம் எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியல. வெளியிலேருந்து ஒன்றும் பாதிப்பு இல்லை அவருக்கு. உள்ளுக்குள்ளே நமக்கு நாமே ஸ்கீம் இது, நமக்கு நாமே இம்சை பண்ணிக்கிறது டெய்லி. அதனால தான் yoga தேவை.